Hi guys, welcome to way to coop. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் கூட்டுறவு வங்கியியல் அப்படின்ற சப்ஜெக்ட் DCM second செமஸ்டரில் வருது. அது drb சிலபஸ்லையும் கவர் ஆகும். அதோட ஃபஸ்ட்டு லெசன் எடுத்திருக்கோம். அத்தியாயம் 1 நம்ம வீடியோ ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் பண்ணியிருப்போம், டேட்டாவாக எழுதி போட்டு. அதுக்கான MCQ எல்லாமே கேட்டிருந்தாங்க, கொஷின் போடுங்க, அதுக்கான MCQ போடுங்க அப்படின்ட்டு. இப்போ செகண்ட் செமஸ்டர் மாடல் எக்ஸாம் வரப்போகுது, அதுக்கு எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நீங்கள் MCQ questions போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்காக நான் இந்த வீடியோவுக்கு ஒரு 41 கொஷின் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். இன்னொன்று, நம்ம வீடியோவில் இதுக்கு முன்னாடி வந்து கூட்டுறவு வங்கியியல் ஃபர்ஸ்ட் லெசன் வங்கியியல் சேவைன்னு போட்டிருப்போம். வங்கியியல் சேவையில் வங்கினா என்ன, RBIனா என்ன, அப்புறம் வந்து கூட்டுறவு வங்கிகள்னா என்ன அப்படின்றது பேசிக் டேட்டாஸ்லாம் சொல்லியிருப்போம். அதை நீங்கள் அந்த வீடியோ பார்த்துட்டு இதை பாருங்க, அப்படின்னா தான் இது உங்களுக்கு புரியும். அது பார்க்காம இது பார்த்தீங்கன்னா வெறும் ஒன் வேர்ட் ஆன்சர் மாதிரி தான் நீங்கள் மெமரி ஆகும். இது வந்து உங்களுக்கு எக்ஸாம் டைமுக்கு முன்னாடி நம்ம ஒரு வாட்டி பார்த்துட்டு போயிடலாம், அப்படியே நம்ம இதான் கொஷின் இதான் ஆன்சர்னு பார்த்துட்டு போயிடலாம், அதை வச்சு நம்ம ஆன்சர் பண்ணிக்கலாம் நீங்கள் நினச்சிக்கலாம். அந்த ஒரு நாளுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் வந்து drb SRB அந்த மாதிரி நம்ம எக்ஸாம்ஸ்க்கு நம்ம சேர்த்து நம்ம படிக்கணும். ஒரு 20 நிமிஷம் 15 நிமிஷம் ஒதுக்குறோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு நாலேஜ் கெயின் ஆகணும் இல்லைங்களா? அதுக்காக தான் நான் அதை சொல்கிறேன். அந்த வீடியோ பார்த்துட்டு இதை பாருங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை ஃபுல்லாக பாருங்க. அதில் டவுட் எதனா இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இதில் நம்ம இப்போ MCQ 41 கொஷினுக்கான MCQ அதுக்கான ஆன்சர் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். அது நீங்கள் அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இது புரியும். அந்த வீடியோக்கான லிங்க் நான் ஐ கார்டில் கொடுக்குறேன், அப்புறம் டிஸ்கிரிப்ஷன்லையும் அந்த வீடியோட லிங்க் நான் பேஸ்ட் பண்ணி வைக்கிறேன். நீங்கள் வந்து அதை அந்த லிங்க் வச்சு அந்த வீடியோவை பார்த்துக்கோங்க. அதை பார்த்துட்டு இது பாருங்க, உங்களுக்கு ஆன்சர் புரியும். மற்றபடி நான் கொஸ்டின் சொல்லுவேன், ஆன்சர் சொல்லுவேன், அது உங்களுக்கு கொஸ்டின் ஆன்சராக தான் தெரியுமே வழியே இது எதுக்காக ஆன்சராக வந்தது அப்படின்றது தெரியாது. ஓகேங்களா? நானும் எக்ஸ்பிளைன் பண்றேன், அதில் நீங்க பார்த்துட்டு வாங்க. ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Again welcome to way to coop. இன்னைக்கு நம்ம வந்து இந்த கூட்டுறவு வங்கியியல் சேவைக்கான ஃபர்ஸ்ட் லெசனுக்கான MCQ question பார்க்குறோம். வங்கியாளர் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. வங்கியாளர் எவ்வாறு லாபம் ஈட்டுகிறார்? ஒரு வங்கி வந்து எவ்வாறு லாபம் ஈட்டுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம முன்னாடி பார்த்தோம்ல, குறைந்த வட்டிக்கு பணத்தை வாங்கி அதிக வட்டிக்கு வழங்குவதன் மூலயமா தான் அவங்க சம்பாதிக்கிறாங்க. குறைந்த வட்டிக்கு பணத்தை இது பண்ணி அதிக வட்டிக்கு கொடுக்கறது தான் அவங்களோட வேலை அப்படின்னு பார்த்துருந்தோம். ஆப்ஷன் பி பாருங்க, குறைந்த வட்டிக்கு பணம் வாங்கி கூடுதலான வட்டிக்கு கடன் வழங்குவதன் மூலம். ஓகேங்களா? அடுத்தது வந்து ரெண்டாவது கொஸ்டின். ரெண்டாவது கொஸ்டின் வந்து பம்பாய் வங்கி விசாரணை குழு வங்கி தொழிலை எவ்வாறு வர்ணிக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ பம்பாய் வங்கி விசாரணை குழு நம்ம ஒரு பேங்க்குக்கு டெஃபினிஷன் கொடுத்துருக்குன்னு நம்ம முன்னாடி வீடியோல பார்த்திருப்போம். அது என்ன சொல்லுது அப்படின்னா, வங்கி தொழில் என்பது என் மூளையும் உங்கள் பணமும் தான் என்பது வரையறுக்கும். எனது மூளையும் உங்கள் பணமும் தான் என்பதை வரையறுக்கும். அப்போ என் மூளையும் உங்கள் பணமும் தான் வங்கி தொழில்னு யார் வரையறுக்கிறா? பம்பாய் வங்கி விசாரணை குழு. ஆப்ஷன் சி தான் அதுக்கு ஆன்சரு. அதுக்கப்புறம் வந்து தேர்ட் கொஸ்டின், வங்கியின் தலையாய பணி அதுல ஒண்ணு என்ன அப்படின்னு கேட்கறாங்க. வங்கியின் தலையாய பணிகளில் ஒன்று எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? வங்கிக்கு ரெண்டு பணி இருக்கு, தலையாய பணி, இதர பணி. தலையாய பணியில நம்ம பார்த்திருக்கோம். ஓகேங்களா? தலையாய பணியில வங்கியின் தலையாய பணிகளில் ஒன்று எது அப்படின்னா சரக்கு விற்பனை வராது, வங்கி அது பண்ணாது. கல்வி வழங்குமா வங்கி? கல்வி வழங்காது. டி பாருங்க, வீடு கட்டுதல் பண்ணுமா வங்கி? பண்ணாது. ஆனா வைப்புகளை திரட்டும், அதுதான் தலையாய பணி. ஓகேவா? வங்கினாவே வைப்புகளை திரட்டும் நம்ம படிச்சிருக்கோம்ல, வைப்புகளை திரட்டுதல். ஓகேங்களா? ஆப்ஷன் பி தான் அதுக்கு ஆன்சர். ஓகேங்களா? வைப்புகளை திரட்டும், கடன் வழங்கும், அதுக்கப்புறமேட்டுக்கா முதலீடு பண்ணும். இதுதான் வங்கியோட தலையாய பணின்னு பார்த்திருக்கோம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, நாலாவது கொஸ்டின், வங்கி தலையாய வங்கி பணிகளில் எது அடங்கும்? இதுவும் தலையாய பணி தான் கேட்டிருக்காங்க. கடன் வழங்குதல் மற்றும் முதலீடு செய்தல். ஆப்ஷன் பி பாருங்க, கடன் வழங்குதல் மற்றும் முதலீடு செய்தல், கடன் வழங்குதல் மற்றும் முதலீடு செய்தல். ஆப்ஷன் பி தான். கடன் வழங்குதல் மற்றும் முதலீடு செய்தல், வைப்புகள் திரட்டுதல், கடன் வழங்குதல், முதலீடு செய்தல், அதுதான் வங்கியோட தலையாய பணி. ஓகேங்களா? அடுத்தது வந்து அஞ்சாவது கொஸ்டின், வங்கியின் முக்கியமான துணைப்பணிகளில் ஒன்று எது? வங்கியின் முக்கியமான துணைப்பணி. அப்போ துணைப்பணி என்னன்னு பாக்குறோம். வாடிக்கையாளர்களுக்கு பணம் அச்சிடுதல். வங்கி அந்த வணிக வங்கி தான் அச்சிடுமா வாடிக்கையாளர்களுக்கு? கிடையாது இல்ல, அது கிடையாது. அடுத்தது சி பாருங்க, வணிக நிறுவனங்களுக்கு இலவசமாக கடன் வழங்குதல். இலவசமாக கடன் வழங்கும்? வழங்காதுல்ல. அடுத்தது வங்கிகளால் மட்டும் வணிகம் நடத்துதல், அதுவும் தவறு. ஆனா வணிக நிறுவனங்களுக்கு அது பி பாருங்க, மாற்றுமுறை ஆவணங்களுக்கு பணம் வசூலித்தல், மாற்றுமுறை ஆவணங்களுக்கு பணம் வசூலித்தல், இதுதான் துணைப்பணி. ஓகேங்களா? நம்ம பார்த்திருப்போம் துணைப்பணிகள் என்னது, டிரான்சாக்ஷன் பண்ணும், செக் மாத்தி கொடுக்கும், அதான் மாற்றுமுறை ஆவணம் தான் செக். ஓகேங்களா? செக் மாத்தி கொடுக்குற வேலை தான் அதுன்னு சொல்றாங்க. அடுத்தது பாதுகாப்பு பெட்டக வசதி எந்த வகை வங்கி பணிகளில் அடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாதுகாப்பு பெட்டக வசதினா என்ன சொன்னோம் அந்த வீடியோல? லாக்கர். ஓகேங்களா? லாக்கர் வந்து எந்த வகை வங்கி பணிகளில் அடங்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது ஒரு துணைப்பணி தான். ஓகேங்களா? ஆப்ஷன் பி துணைப்பணி தான். ஆப்ஷன் பி துணைப்பணி தான். ஆப்ஷன் பி துணைப்பணி தான். ஓகேங்களா? ஆப்ஷன் பி துணைப்பணி தான். பாதுகாப்பு பெட்டக வசதி துணைப்பணி தான். ஓகேங்களா? அடுத்தது வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் எந்த ஆண்டில் இயற்றப்பட்டது? வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் எந்த ஆண்டில் இயற்றப்பட்டது? பேங்கிங் ரெகுலேஷன் ஆக்ட்னு சொல்லுவாங்க அது. ஓகேங்களா? பிஆர் ஆக்ட்னு சொல்லுவாங்க. 1949 பி தான், அது எல்லாருக்கும் தெரியும். இந்த பேங்கிங் ரெகுலேஷன் ஆக்ட் வந்து ரொம்ப முக்கியமான டாபிக். நம்ம drb சிலபஸ்லயோ, drb சிலபஸ்ல ரெண்டு இடத்துல கவர் ஆகுது. கூட்டுறவு சட்டம் மற்றும் தொடர்புடைய சட்டங்கள்ன்ற டாபிக்லும் கவர் ஆகுது. அப்புறம் கூட்டுறவு வங்கியியல் அப்படின்ற டாபிக்லையும் கவர் ஆகுது. அப்புறம் அது இல்லாம நம்ம டிசிஎம் கோர்ஸ்ல ஃபர்ஸ்ட் செமஸ்டர் சட்டத்திலையும் கவர் ஆகுது, இங்க பேங்கிங்லையும் கவர் ஆகுது. ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்டான டாபிக். இதை பத்தி நம்ம ஒரு வீடியோ தனியாவே போடுவோம். ஓகேங்களா? அடுத்தது எட்டாவது கொஸ்டின் பாருங்க, வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் 1949 அதுதானே பிரிவு 5B எதை குறிப்பிடுகிறது? நம்ம பார்த்துருக்கல, பிரிவு 5Bனா பேங்கிங்கான வரையறை, வங்கிக்கான வரையறை. ஓகேங்களா? வங்கிக்கான வரையறை தான் அது சொல்லியிருக்கோம், டெஃபினிஷன் தான் சொல்லியிருக்கோம். ஓகேவா? வங்கிக்கான வரையறை ஆப்ஷன் ஏ. ஓகேவா? வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் 1949 பிரிவு 5B. ஓகேவா? பினா பேங்கிங் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ வங்கியை வரையறை செய்து ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். ஓகேவா? அடுத்தது ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க, ஆர்பிஐ எப்போது செயல்பட தொடங்கியது? ஆர்பிஐ எப்போது செயல்பட தொடங்கியதுன்னு கேட்டிருக்காங்க பாருங்க. ஆர்பிஐ எப்போது செயல்பட தொடங்கியது அப்படின்னா 1935. ஆர்பிஐ எப்போது செயல்பட தொடங்கியது? 1935. கேள்வி நல்லா பாருங்க. செயல்பட தொடங்கியது 35.
ஆர்பிஐ என்பதன் விரிவாக்கம் தருக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆர்பிஐ என்பதன் விரிவாக்கம் என்னது? Reserve bank of India. நம்ம தெளிவா பார்த்துக்கணும். ஆப்ஷன் பி தான் Reserve Bank of India. First பாருங்க, ரிவர்ஸ் bank ஆஃப் இந்தியான்னு போட்டுருக்காங்க. அடுத்து Revenue Bank of India, reuse Bank of இந்தியான்னு போட்டுருக்காங்க. Reserve Bank of India spelling லைட்டா மாறுது பாருங்க ஏபிக்கு, அது தெளிவா பார்த்துக்கோங்க. ரிசர்வ் bank ஆஃப் இந்தியா நம்மளுக்கு தெரியும். ரிசர்வ் bank ஆஃப் இந்தியா இது எங்களுக்கு தெரியாதான்னு நம்ம யோசிப்போம். பட் ஆனா அந்த சம்திங் வேர்டு மாறுதுல, ரிவர்ஸ் bank ஆஃப் இந்தியா சடனா அடிச்சிருவோம் நம்ம, ஏன் அடிக்கக்கூடாது. ஓகேங்களா? அடுத்தது ஆர்பிஐ சட்டம். ஓகேங்களா? ஆர்பிஐ அடுத்தது ஆர்பிஐ 11வது கொஸ்டின், எப்போது தேசியமயமாக்கப்பட்டது? சாரி, ஆர்பிஐ எப்போது தேசியமயமாக்கப்பட்டது? நேஷனலைஸ்டு பண்ணாங்களா 1949. வங்கி ஒழுங்காற்று சட்டம் கொண்டு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தேசியமயமாக்கப்பட்டது ஆர்பிஐ. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தேசியமயமாக்கப்பட்டது ஆர்பிஐ 1949ல. கூட்டுறவு கருத்தியல் புக்ல 1948ன்னு இருக்கும், அது தவறா இருக்கும். 1949 தான் ஆர்பிஐ தேசியமயமாக்கப்பட்டது. ஓகேங்களா? அடுத்தது 12வது கொஸ்டின், அனைத்து வணிக வங்கிகளின் நடப்பு கணக்குகளும் எந்த வங்கியில் பராமரிக்கப்படுகிறது? அதாவது நம்ம முன்னாடி அந்த வீடியோல பார்த்திருக்கோம். இது முன்னாடி போட்ட வீடியோல அனைத்து வங்கிகளும் இப்ப தனி மனிதர்களா நம்ம எல்லாமே வணிக வங்கியில அக்கௌண்ட் ஓபன் பண்ற மாதிரி வணிக வங்கிலாம் எங்க அக்கௌண்ட் ஓபன் பண்ணோம் அப்படின்னா ஆர்பிஐல தான் ஓபன் பண்ணோம். அதுதான் எந்த வங்கியில் பராமரிக்கப்படுகிறது? RBI, Reserve Bank of India, option C தான். ஓகேங்களா? அடுத்தது 15வது கொஸ்டின், நம் நாட்டின் பணப்புழக்கம் மற்றும் கடன்களை முறைப்படுத்தும் வங்கி எது? ஆர்பிஐ பத்தி பேசிக்கா நிறைய இருக்கும். மைய வங்கி, நாட்டின் முதன்மை வங்கி, தலைமை வங்கி, வங்கிகளுக்கெல்லாம் வங்கி, இதெல்லாமே காமனா எல்லாருக்குமே தெரியுன்றதால ஃபெமிலியரா எது எதெல்லாம் கேட்காததோ அது அந்த மாதிரி தான் கொஸ்டின் நான் கேட்டிருக்கேன். நமது நாட்டின் பணப்புழக்கம் மற்றும் கடன்களை முறைப்படுத்தும் வங்கி எது? அதுவும் ஆர்பிஐ தான். ஓகேங்களா? அதுவும் ஆர்பிஐ தான், ஆப்ஷன் டி. ஓகேங்களா? பணப்புழக்கம்னா என்ன? அதான் பணவீக்கம், பணவாட்டம் சொன்னல, அதுதான் அந்த பணப்புழக்கம் சொல்றது. ஓகேவா? அடுத்தது பன்னாட்டு நிதி நிறுவனங்களில் 16வது கொஸ்டின் பாருங்க. பன்னாட்டு நிதி நிறுவனங்களில் இந்திய அரசாங்கத்தின் பிரதிநிதியாக செயல்படும் வங்கி எது? இதுவும் பாருங்க ஆர்பிஐ தான். ஓகேங்களா? ஆப்ஷன் சி ஆர்பிஐ தான், ரிசர்வ் bank ஆஃப் இந்தியா. பன்னாட்டு நிதி நிறுவனங்களில் இந்திய அரசாங்கத்தின் பிரதிநிதி ஒரு முகவரா இருக்கும். ஓகேங்களா? பிரதிநிதியா இருக்கும். ஓகேங்களா? அதான் இந்த பன்னாட்டு நிதி நிறுவனம், அந்த ஸ்டாக் மார்க்கெட் சொன்னல, அதுல நம்ம நாட்டோட பிரதிநிதியா யார் இருப்பா அப்படின்னா ஆர்பிஐ தான். அடுத்தது 17வது கொஸ்டின், கீழே கொடுக்கப்பட்டுள்ள வங்கிகளில் எந்த வங்கி நாட்டின் அந்நிய செலாவணி காப்பாளர்? அப்போ அந்நிய செலாவணி காப்பாளர் இதுவும் நம்ம அந்த வீடியோல எக்ஸ்பிளைன் பண்ணிருப்போம், அதுவும் ஆர்பிஐ தான். ஓகேங்களா? ஆர்பிஐ தான். ஓகேங்களா? அடுத்தது 18வது வந்து ரிசர்வ் வங்கி அளிக்கும் அதிகாரத்தின் அடிப்படையில் வங்கிகள் இரு வகைப்படும் அவை. நம்ம வங்கிகளை வகைப்படுத்தும் போது ரிசர்வ் வங்கி அளிக்கும் அடிப்படையில் வங்கிகள் ரெண்டு வகைப்படும் பார்த்திருப்போம். ஒன்னு வந்து அட்டவணைப்படுத்தப்பட்ட வங்கிகள், அட்டவணைப்படுத்தப்படாத வங்கிகள், அதாவது ஷெட்யூல்டு bank, நான் ஷெட்யூல்டு bank படிச்சிருப்போம். அதான் ஆப்ஷன் சி பாருங்க, அட்டவணையில் இடம்பெறும் வங்கிகள், அட்டவணையில் இடம்பெறாத வங்கிகள், ஆப்ஷன் சி. இப்போ புரியுதுங்களா நான் ஏன் அந்த வீடியோ பார்க்க சொல்றேன் அப்படின்ட்டு? இப்போ கொஸ்டின் ஆன்சர் பார்த்தா உங்களுக்கு புரியாது. அடுத்தது 19வது கொஸ்டின் வந்து வங்கியின் பங்கு மூலதனத்தின் அரசின் பங்கு டேஷ் விழுக்காடு அதற்கு கூடுதலாகவும் இருப்பின் தேசியமயமாக்கப்பட்ட வங்கி அல்லது பொதுத்துறை வங்கி என அழைக்கப்படுகிறது. அப்போ நம்ம பார்த்திருப்போம், எந்த ஒரு வங்கியிலையும் 51% ஷேர் கவர்மெண்ட் போட்டிருந்தா அது வந்து தேசியமயமாக்கப்பட்ட வங்கி, அப்படி இல்லைன்னா அது பொதுத்துறை வங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆப்ஷன் ஏ தான் அதுக்கு ஆன்சர். அடுத்தது 20வது கொஸ்டின், ஒரு வங்கியின் பங்கு மூலதனம் அனைத்தும் தனியாளரால், பார்த்துக்கோங்க, தனியாளரால், தனி ஒருவரால அது வந்து முதலீடு பண்ணப்பட்டிருந்திருக்கு அப்படின்னா 10 கோடி அந்த பேங்கோட முதலீடு அப்படின்னா 10 கோடியும் வங்கியால செய்யப்பட்டிருந்தா அது வந்து தனியார் வங்கி, தனியாளரால செய்யப்பட்டிருந்தா அது தனியார் வங்கி. ஓகேங்களா? Private bank. அடுத்தது 21வது கொஸ்டின், இந்தியாவிலேயே முதல் கூட்டுறவு நகர வங்கி 1904ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் எங்கு ஆரம்பிக்கப்பட்டது? நகர வங்கி, முதல் நகர வங்கி, இந்தியாவிலேயே முதல் நகர வங்கி எங்க? பெரிய காஞ்சிபுரம். இந்த கொஷின் வந்து நம்ம DCM course படிக்கிறாங்க இல்லையா, அவங்க ஃபர்ஸ்ட் செமஸ்டர்லேயே கேட்டுட்டாங்க இந்த கொஷின். இந்த பெரிய காஞ்சிபுரம்ன்றது வந்து ஃபர்ஸ்ட் செமஸ்டர் புக்ல எந்த இடத்துலயுமே வராது, இப்போ செகண்ட் செமஸ்டர்ல வருது. ஓகேங்களா? இந்த கொஷின் அங்க கேட்டு வச்சிருந்தாங்க. நம்ம எவ்வளவு கேர்ஃபுல்லா படிக்கணும்ன்றதை பாருங்க. பெரிய காஞ்சிபுரம். ஓகேங்களா? பெரிய காஞ்சிபுரத்துல தான் இந்தியாவிலேயே முதல் முதல் கூட்டுறவு நகர வங்கி, அர்பன் பேங்க்னு சொல்லுவாங்க. அர்பன் பேங்க்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அது வந்து எங்க ஆரம்பிச்சதுன்னா நம்ம பெரிய காஞ்சிபுரத்துல தான் ஆரம்பிச்சது. அடுத்தது வந்து தமிழ்நாடு தொழில் கூட்டுறவு வங்கி எந்த ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது? 1961. இதுவும் நம்ம வந்து கூட்டுறவு கருத்தியல் புக்ல படிச்சிருப்போம். ஓகேங்களா? தொழில் கூட்டுறவு வங்கி 1961. இந்த நகர கூட்டுறவு வங்கியும் தொழில் கூட்டுறவு வங்கி இதர கூட்டுறவு வங்கின்னு போட்டு டாபிக் கொடுத்துருப்பாங்க நம்ம கூட்டுறவு வங்கியல் சேவையில. ஓகேங்களா? அடுத்தது 23வது கொஸ்டின், 3 வகையான கடனீட்டு பத்திரங்களை வெளியிடும் வங்கி. ஓகேங்களா? 3 வகையான கடனீட்டு பத்திரங்கள். முதல்ல கடனீட்டு பத்திரங்களா என்ன அப்படின்ட்டு நான் அந்த வீடியோல நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அது அந்த வீடியோ பாருங்க. ஓகேங்களா? அந்த வீடியோ பார்க்காம நீங்க இந்த MCQ மட்டும் பாத்தீங்கன்னா கொஸ்டின் இதான் ஆன்சர் மட்டும் தான் தெரியுமே ஒழிய இதுக்கு ஏன் இது ஆன்சரா வந்துச்சுன்னு தெரியாது. ஓகேங்களா? 3 வகையான கடனீட்டு பத்திரங்களை வெளியிடும் வங்கி வந்து SCARDB, மாநில கூட்டுறவு வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கி. மாநில கூட்டுறவு வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கி SCARDB. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, SCARDB என்பதன் விரிவாக்கம். அங்க தமிழ்ல கொடுத்துருக்காங்க, இங்க இங்கிலீஷ்ல கொடுத்துருக்காங்க. மாநில கூட்டுறவு வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கி. ஓகேங்களா? SCARDB. அப்ப பாருங்க, மாநிலக்குன்னு என்ன வரும்? ஸ்டேட், கூட்டுறவுக்கு கோஆபரேட்டிவ், வேளாண்மைக்கு அக்ரிகல்ச்சரல், மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கி. ஊரகனா என்னது? ரூரல். ஊரகனாவே ரூரல், வளர்ச்சினா டெவலப்மெண்ட், bank வங்கினா bank. ஃபர்ஸ்ட் பாருங்க SCARDB. அப்போ 24வது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் ஏ தான் answer. State cooperative agricultural and rural development bank. நம்ம லைட்டா யோசிச்சாவே போட்டுடலாம். ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ தான் அதுக்கு ஆன்சர். அடுத்ததுல கீழே கேட்டுருப்போம் பாருங்க, PCARDB 25வது கொஸ்டின், அதோட விரிவாக்கம் பாருங்க. 23வது கொஸ்டின் ஆப்ஷன் பி பாருங்க, பிரதம கூட்டுறவு வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கின்னு சொல்லியிருக்குமா, அதே தான் இங்க, அதே இங்கிலீஷ்ல போட்டு பாருங்க. பிரதமனா அது பிரைமரி, கூட்டுறவுனா கோஆபரேட்டிவ், வேளாண்மைனா அக்ரிகல்ச்சரல், மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கினா ரூரல் டெவலப்மெண்ட் bank. அதே தான் பிரைமரி ஆப்ஷன் சி பாருங்க, primary cooperative agricultural and rural development bank, option C தான் ஆன்சர். ஓகேங்களா? அதோட விரிவாக்கம் கேட்டிருக்காங்க. விரிவாக்கம் வந்து ரொம்ப முக்கியம், பாத்துக்கோங்க. நம்ம லைட்டா யோசிச்சாவே போட்டலாம். பீனாவே பிரைமரி. ஓகேங்களா? Primary cooperative agricultural and rural development bank. SCARBனா state cooperative agricultural and rural development bank. ஓகேங்களா? அடுத்தது 26வது கொஸ்டின், டேஷ் ஆண்டு பஞ்சாபில் டேஷ் எனும் இடத்தில் முதல் நில அடமான வங்கி. நல்லா பாத்துக்கோங்க, முதல் நில அடமான வங்கி. ஓகேங்களா? முதல் நில அடமான வங்கி ஆரம்பிக்கப்பட்டது எங்க அப்படின்னா 1920 பஞ்சாப்ல ஜங்க். ஓகேங்களா? அதான் ஜங்க், பஞ்சாப்ல ஜங்க் என்ற இடத்துல ஆரம்பிச்சிருப்பாங்க. 1920ஆம் ஆண்டு பஞ்சாபில் ஜங்க் என்னும் இடத்தில் முதல் நில அடமான வங்கி. ஓகேங்களா? நில அடமான வங்கி முத முத எங்க ஆரம்பிக்குதுன்னா 1920 பஞ்சாப் ஜங்க். அப்புறம் வந்து 27வது கொஸ்டின் பாருங்க, பிரதம நில அடமான வங்கி சென்னை மாநிலத்தில் முதன் முதலாக டேஷ் எனும் இடத்தில் டேஷ் என்று தொடங்கப்பட்டது அப்படின்னா பிரதம நில அடமான வங்கி சென்னையில எப்போ முத முத ஓபன் பண்றாங்க அப்படின்னா காஞ்சிபுரத்துல 28/1/1925 28/1/1925 ஓபன் பண்றாங்க. ஆப்ஷன் பி தான் அதுக்கு ஆன்சர். அடுத்தது 28, நமது மாநிலத்தின் கூட்டுறவு இயக்கத்தின் தலைவராகவும் அச்சாணியாகவும் விளங்கும் வங்கி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கூட்டுறவு இயக்கத்தின் தலைமை, மாநிலத்தோட கூட்டுறவு இயக்கத்தின் தலைமை யாரு? டிஎன்எஸ்சி bank தான். ஓகேங்களா? மாநில கூட்டுறவு வங்கி தான் நம்மளோட தலைமை வங்கின்னு சொல்லுவாங்க. ஸ்டேட் அப்பெக்ஸ் bank. அப்பெக்ஸ்னா என்னன்றது அந்த வீடியோல நான் சொல்லியிருப்பாங்க பாருங்க. ஒன்னத்தோட அச்சம், அதாவது ஒன்னத்தோட உச்சம், உச்சம் தலைமை பண்பு அப்படின்னு சொல்லுவாங்களா, அதுதான் அப்பெக்ஸ் மீன் பண்ணுவாங்க. ஓகேங்களா? Tamil Nadu state apex bank. நான் பாருங்க, இந்த ஆப்ஷன்லாம் நல்லா பாத்துக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். டிஎன்எஸ்சி bank மட்டும் நான் கொடுத்துருக்கலாம், ஆனா அதுக்கு எக்ஸ்பென்ஷன் கொடுத்துருக்க பாருங்க, தமிழ்நாடு ஸ்டேட் அப்பெக்ஸ் bank. ஓகேங்களா? அடுத்தது ஆப்ஷன் ஏ தான் அதுக்கு ஆன்சர். ஓகேங்களா? அடுத்தது 29வது கொஸ்டின், 1912ஆம் ஆண்டு கூட்டுறவு சட்டம் இயற்றப்பட்ட பின்னர் தமிழ்நாட்டில் எந்த வங்கி மாநில கூட்டுறவு வங்கியாக பெயர் மாற்றப்பட்டது? அதான் நம்மளோட மாநில கூட்டுறவு வங்கி. அதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு அப்படின்னா சென்னை மத்திய நகர வங்கியா தான் இருந்திருக்கும். அது ஒரு நகர வங்கியா தான் இருந்திருக்கும். அந்த நகர வங்கி தான் 1912 சட்டம் வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கா ஒரு நம்மளோட மாநில கூட்டுறவு வங்கியா மாத்திருப்பாங்க. ஓகேங்களா? டிஎன்எஸ்சி பேங்கா மாத்திருப்பாங்க. அடுத்தது 30வது கொஸ்டின் பாருங்க. 30வது கொஸ்டின் வந்து இந்திய ரிசர்வ் வங்கி சட்டம், இந்திய ரிசர்வ் வங்கி சட்டம் 1934 இரண்டாம் அட்டவணையில் இடம்பெற்றுள்ள வங்கியின் பெயர் வந்து என்னது? மாநில கூட்டுறவு வங்கி. ஆப்ஷன் ஏ தான், மாநில கூட்டுறவு வங்கி தான். நம்ம பார்த்திருக்கல, ஆர்பிஐ வந்து ரெண்டு வகை, ஆர்பிஐ படி பேங்க்லாம் ரெண்டு வகைன்னு பார்த்திருப்போம். ஒன்று அட்டவணைப்படுத்தப்பட்ட வங்கி, அட்டவணைப்படுத்தப்படாத வங்கி. அப்போ அந்த அட்டவணைப்படுத்தப்பட்ட வங்கியிலேயே ரெண்டாவது அட்டவணையில வரதுதான் நம்ம மாநில கூட்டுறவு வங்கி. நம்ம மாநில கூட்டுறவு வங்கி ஆர்பிஐ சட்டம் 1934 படி ரெண்டாவது அட்டவணையில இடம்பெற்றிருக்கு. ஓகேங்களா? ஆர்பிஐ படி. அடுத்தது 31வது கொஸ்டின் வந்து கூட்டுறவு சட்டம் 1983 எந்த பிரிவின் படி, கூட்டுறவு சட்டம் 1983 எந்த பிரிவின் படி ஒரு தலைமை சங்கம் என்பது மாநில அளவிலான பதிவு பெற்ற சங்கமாகும்? ஓகேங்களா? மாநில கூட்டுறவு வங்கி இருக்கு இல்லைங்களா, அது வந்து 1983 படி 3 எந்த சட்டப்படி பதிவு பெற்ற சங்கமா இருக்கணும் அப்படின்றாங்கன்னா 2ல 5 பிரிவு 2ல 5 படி அது ஒரு பதிவு பெற்ற மாநில சங்கமா இருக்கணும். ஓகேங்களா? அடுத்தது 32வது மாநில கூட்டுறவு வங்கியின் செயல்பாட்டு எல்லை அப்படின்னும் போது நம்மளுக்கு தெரியும், மாநில கூட்டுறவு வங்கினாவே அது நம்ம மாநிலம் முழுவதும் தான். அது எந்த மாநிலமா இருந்தாலும் சரி. இப்ப தமிழ்நாடு எக்ஸாம்பிளுக்கு தமிழ்நாடு மாநிலம்னா நம்ம தமிழ்நாடு மாநிலம் முழுவதும் விவகார செயல்பாட்டு எல்லை மாநிலம் முழுவதும். ஓகேங்களா? அடுத்தது 33வது கொஸ்டின், தமிழ்நாட்டில் முதல் மத்திய கூட்டுறவு வங்கி டேஷ் என்ற பெயரில் 1913ஆம் ஆண்டு மதுரையில் ஆரம்பிக்கப்பட்டது. அப்போ முதல் மத்திய கூட்டுறவு வங்கி என்னது? டிசிசிபி bank சொல்லுவாங்கல்ல, டிஸ்ட்ரிக்ட் சென்ட்ரல் cooperativebank. ஓகேங்களா? அது எப்போ ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா மதுரை ராமநாதபுரம் மத்திய கூட்டுறவு வங்கி அப்படின்ற பேர்ல தான் ஆரம்பிக்கிறாங்க. மதுரை ராமநாதபுரம் மத்திய கூட்டுறவு வங்கி அப்படின்ற பேர்ல தான் ஆரம்பிக்கிறாங்க. 1913ஆம் ஆண்டுல மதுரையில் ஆரம்பிக்கிறாங்க. மதுரை ராமநாதபுரம் மத்திய கூட்டுறவு வங்கி. ஓகேங்களா? அடுத்தது மத்திய கூட்டுறவு வங்கி நம்ம சட்டத்தைப்படி எந்த பிரிவுல இணைக்கப்பட்ட சங்கமாக, அதாவது இணைக்கப்பட்ட சங்கங்களுக்கு கடன் கொடுக்கணுன்றது தான் 34வது கொஸ்டின் பாருங்க. 34வது கொஸ்டின் பாருங்க. மத்திய கூட்டுறவு வங்கி கூட்டுறவு சட்டம் 1983 எந்த சட்ட பிரிவின்படி அதனுடன் இணைக்கப்பட்ட இதர சங்கங்களுக்கு கடன் வழங்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா?
பிரிவு 2ல, சட்டப்பிரிவு 2ல 14 ஆப்ஷன் பி தான். ஓகேங்களா? ஆப்ஷன் பி தான். அதாவது ஒரு மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி பிரிவு 2ல 4 படி அதனோட இணைக்கப்பட்ட கூட்டுறவு சங்கங்களுக்கு கடன் வழங்கும் ஒரு நிறுவனம் சொல்றது வந்து பிரிவு 2ல 14 1983 சட்டம், 1983 சட்டம். அடுத்தது 35வது கொஸ்டின், மத்திய கூட்டுறவு வங்கி 1983 சட்டம் எந்த பிரிவின் படி பதிவு பெற்ற சங்கமாகும்? இப்போ மத்திய கூட்டுறவு வங்கி எந்த சட்ட பிரிவின் படி பதிவு பெற்ற சங்கம் கேட்டா 2ல 9. அதுவே இதர சங்கங்களுக்கு கடன் வழங்கும் அப்படின்னு கேட்டா 2ல 14. அதுல கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. ஓகேங்களா? அடுத்தது கூட்டுறவு சட்டம் 1983 எந்த பிரிவின் படி ஒரு தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கம் என்பது பதிவு பெற்ற சங்கம்? இந்த கொஸ்டின் வந்து அதே சட்டம் தான், அதே சட்டப்பிரிவு. தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் எந்த சட்டப்பிரிவு படி பதிவு பெற்ற சங்கம் அப்படின்னு கேக்குறாங்க. சட்டப்பிரிவு 2ல 1B, 2ல 1B படி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் என்பது ஒரு பதிவு பெற்ற சங்கம். அதுவே மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி எப்படி பதிவு பெற்ற சங்கம் அப்படின்னா, எந்த பிரிவின் படி பதிவு பெற்ற சங்கம் அப்படின்னா 2ல 9 படி. அதே மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி எந்த சட்டப்பிரிவின் படி இதர சங்கங்களுக்கு கடன் வழங்கும் சங்கம் அப்படின்னா 2ல 14 படி. ஓகேங்களா? இதெல்லாம் நல்லா கன்ஃபியூஸ் ஆகாம பாத்துக்கோங்க. அடுத்தது வந்து 37வது கொஸ்டின், கூட்டுறவு சங்கங்களின் சட்டப்பிரிவு எந்த சட்டப்பிரிவு படி வேளாண்மை என்பதை வரையறை செய்கிறது? ஓகேங்களா? எந்த சட்டப்பிரிவு வேளாண்மை, இதுதான் வேளாண்மைன்றதை எது டிஃபைன் பண்ணும் அப்படின்னா சட்டப்பிரிவு 2ல 1 ஆப்ஷன் பி தான். ஓகேங்களா? சட்டப்பிரிவு 2ல 1, சட்டப்பிரிவு 2ல 1 ஆப்ஷன் பி தான். ஓகேங்களா? அடுத்தது 38வது கொஸ்டின், குறுகிய கால கூட்டுறவு கடன் கட்டமைப்பு வங்கிகளில் எத்தனை அடுக்கு முறையில் செயல்படுகிறது? ஓகேங்களா? நம்ம கூட்டுறவு வங்கிகள் வந்து நம்ம ரெண்டு தான் பார்த்திருப்போம். குறுகிய கால கடன் கட்டமைப்பு வங்கிகள், நீண்ட கால கடன் கட்டமைப்பு வங்கிகள். அதுல குறுகிய கால கூட்டுறவு கடன் கட்டமைப்பு வங்கிகள் எத்தனை அடுக்கு முறையில் செயல்படுகிறதுன்னு கேக்குறாங்க. எத்தனை லேயர்னு கேக்குறாங்க. 3 லேயர். குறுகிய கால கடன் கட்டமைப்புனாவே 3 லேயர் தான். ஓகேங்களா? அடுத்தது கொஸ்டின் பாருங்க, நீண்ட கால கூட்டுறவு கடன் கட்டமைப்பு வங்கிகள் எத்தனை அடுக்கு முறையில் செயல்படுகிறது? அது வந்து 2 அடுக்கு முறையில். ஓகேங்களா? அதான் SCARDB, PCARDB. ஓகேங்களா? அடுத்தது பாதுகாப்பு பெட்டக வசதியை வாடிக்கையாளர்கள் எந்த வாடிக்கையாளர்கள் டேஷ் வாடகைக்கு எடுத்துக்கொள்ளலாம். அதாவது நம்ம வங்கியோட துணைப்பணிகள் பார்த்திருப்போம்ல, அதுல பாதுகாப்பு பெட்டக வசதி லாக்கர் பார்த்திருப்போம். அந்த லாக்கர் வந்து வாடகைக்கு விடுவாங்க. அந்த வாடகை வந்து எந்த பேசிக்ல விடுவாங்க அப்படின்னா ஆண்டு வாடகைக்கா, மாத வாடகைக்கா, 3 மாத வாடகைக்கா, நாள் வாடகைக்கு விடுறாங்களா அப்படின்றதான் கேட்டிருக்காங்க. அது வந்து ஆண்டு வாடகைக்கு தான் விடுவாங்க. ஓகேங்களா? ஆண்டு ஆண்டு அந்த ரெண்ட்டை நம்ம பே பண்ணணும். ஓகேங்களா? அந்த பேஸ் பண்ணி தான். இந்த 41வது கொஸ்டின் வந்து உங்களுக்கான கொஸ்டின். ஓகேங்களா? அதுக்கு நீங்க தான் ஆன்சர் பண்ணணும். கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தான் ஆன்சர் பண்ணணும். இந்த கொஸ்டினுக்கு நீங்க கரெக்டா ஆன்சர் பண்ணணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ நீங்க நல்லா பார்த்திருந்தால் மட்டுமே இந்த கொஸ்டினுக்கு நீங்க ஆன்சர் போட முடியும். ஓகேங்களா? 41வது கொஸ்டின் வந்து வங்கி மட்டுமே வணிக உறுதி கடிதத்தை வெளியிடும். அப்போ எந்த வங்கி வணிக, அதான் டேஷ் போட்டிருக்கல, எந்த வங்கி மட்டுமே வணிக உறுதி கடிதத்தை வெளியிடும்? ஓகேங்களா? வணிக உறுதி கடிதத்தை வெளியிடும் அப்படின்னா அதுக்கு ஆன்சர் நீங்க தான் பார்க்கணும். ஆப்ஷன் ஏ தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கமா, இல்ல மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியா, இல்ல மாநில கூட்டுறவு வங்கியா, இல்ல அனைத்து வங்கிகளான்றதை நீங்க தான் கமெண்ட் செக்ஷன்ல ஆன்சர் பண்ணணும். Thank you friends. இதுக்கப்புறம் வந்து நம்ம சேனல்ல வங்கியியல் சம்பந்தமான அடுத்தடுத்த வீடியோக்கள் நாங்கள் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதுக்கான MCQ video நாங்கள் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். நீங்க எங்க கூட டச்லேயே இருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்க்கும் இதை ஷேர் பண்ணுங்க. ரொம்ப thank you friends.